இலத்திரனியல் பயண அனுமதி அறிவிப்பு ரத்து. யாழில் ஒப்பந்த காலம் நிறைவடைந்தும் வெளியேறாத நிறுவனம், மீனவர்கள் போராட்டம். பெருந்தோட்ட மக்களை அவமானப்படுத்தியதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம். அமெரிக்காவில் வெளிநாட்டவர்களுக்கான பணி உரிமம் தானாக நீடிக்கும் முறை ரத்து. இந்திய நிறுவனங்களுக்கு உரிமம் வழங்கியது சீன அரசு. பயிற்சியின் போது இளம் கிரிக்கெட் வீரர் மரணம். சுற்றுலா மற்றும் வர்த்தக நோக்கங்களுக்காக இலங்கைக்கு வருபவர்களுக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் இலத்திரனியல் பயண அனுமதி பெறுவது கட்டாயம் என்று அக்டோபர் பதிமூன்றாம் தேதி வெளியிடப்பட்ட அறிவிப்பு மறு அறிவித்தல் வரை மீளப்பெறப்படுவதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் இலத்திரனியல் பயண அனுமதி பெறுவது கட்டாயம் எனும் அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இலத்திரனியல் பயண அனுமதி தொடர்பான சேவைகள், விசா வழங்கும் நடைமுறைகள் வழமை போலவே எந்தவித மாற்றமுமின்றி தொடர்ந்தும் செயற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்த காலம் நிறைவடைந்தும் வெளியேறாமல் தம்பாட்டி கடற்றொழில் கிராமிய அபிவிருத்தி சங்கத்தின் கட்டிடத்தில் இருந்து தமது செயற்பாடுகளை முன்னெடுக்கும் தனியார் நிறுவனத்தை உடனடியாக வெளியேறுமாறு கோரி தம்பாட்டி கிராமிய கடற்றொழில் அபிவிருத்தி சங்கத்தினர் குறித்த கட்டிடத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகள் ஏந்தி தனியார் நிறுவனமே உடனடியாக வெளியேறு, எங்கள் வீட்டில் உங்கள் ஆட்சியா, ஒப்பந்த காலம் நிறைவடைந்தும் வெளியேறாமல் இருப்பது அராஜகமான செயற்பாடா, மீனவர்களின் வயிற்றில் அடிக்காதே, எமது கட்டடம் எமக்கு வேண்டும், மீனவர்களுக்கு அநீதி இழைக்காதே போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட தம்பாட்டி கடற்றொழில் கிராமிய அபிவிருத்தி சங்கத்தினர் கருத்து தெரிவிக்கையில், எமது சங்க கட்டடமானது கடந்த நிர்வாகத்தால் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு ஐந்து வருடகால ஒப்பந்தத்துக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒப்பந்தம் நிறைவடைந்துள்ளது. ஒப்பந்த காலம் நிறைவடைந்து இரண்டு ஆண்டுகள் கடந்தும் அவர்கள் வெளியேறவில்லை. வேறொரு நிறுவனமானது எம்மிடம் வந்து எண்பது பேருக்கு வேலைவாய்ப்பும் பத்து லட்சம் ரூபாய் முற்பணமும் மாதாந்தம் ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகையும் தருவதாகவும் கூறினார்கள். நாங்கள் அவர்களோடு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் ஒப்பந்தமும் செய்துவிட்டோம். ஆனால் ஏற்கனவே எமது கட்டிடத்தை பயன்படுத்தும் நிறுவனமானது வெளியேறாத காரணத்தால் புதிதாக ஒப்பந்தம் செய்த நிறுவனம் தமது பணிகளை முன்னெடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. புதிய நிறுவனத்தின் வருகையால் எமது பகுதியில் உள்ள பல பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமும் கிடைக்க உள்ளது என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். பெருந்தோட்ட மக்களை அவமானப்படுத்தும் வகையில் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட அறிக்கைக்கு எதிராக ஹட்டன் நகரில் இன்று தமிழ் சிவில் சமூக அமைப்பு ஒன்றின் முன்னெடுப்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமீபத்தில் இந்தியாவில் நடைபெற்ற ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இருந்து திரும்பிய இலங்கை வீரர்களை வரவேற்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பெருந்தோட்ட பகுதியைச் சேர்ந்த ஒரு சிவில் சமூக ஆர்வலர், பெருந்தோட்டத்துறை ஒரு பட்டினியால் வாடும் நாடு போன்றது, அந்த சமூகத்திலிருந்தே ஆசிய தடகள போட்டிகளில் வீரர்கள் பங்கேற்றுள்ளார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த கருத்தை அவர் சமூக ஊடகங்களில் வெளியிட்டதைத் தொடர்ந்து பெருந்தோட்ட மக்களிடையே கடும் எதிர்ப்பும் அதிருப்தியும் எழுந்தது. இதனை எதிர்த்து இன்று ஹட்டனில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள், தோட்டத்துறை மக்கள் தற்போது நிலையில் பொருளாதார ரீதியாக வலுவடைந்து வரும் சமூக குழுவாக உள்ளார்கள்.
அவர்களை இழிவுபடுத்தும் வகையில் வெளியிடப்பட்ட அந்த அறிக்கை கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இத்தகைய பொறுப்பற்ற கருத்துகள் சமூக ஒற்றுமையையும் தோட்டத்துறை மக்களின் மரியாதையையும் பாதிக்கும் வகையில் உள்ளன என்பதையும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். வெளிநாட்டினருக்கான பணி உரிமத்தை தானாக நீடிக்கும் முறையை அமெரிக்க அரசு முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. இன்று முதல் பணி அனுமதி அங்கீகார ஆவணத்தை புதுப்பிக்க விண்ணப்பிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு இனி தானாக அனுமதி நீடிக்கப்படாது. அதனை புதுப்பிக்கும் முன்பு அவர்கள் முழுமையான மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்தியாவுக்கு மீண்டும் அரிய கனிம வள தாதுகளை ஏற்றுமதி செய்யும் வகையில் சில இந்திய நிறுவனங்களுக்கு சீன அரசு உரிமம் வழங்கியுள்ளது. மின் வாகனங்கள், நவீன கையடக்க தொலைபேசிகள் போன்ற உயர் தொழில்நுட்ப பொருட்களின் உற்பத்திக்கு அரிய கனிம வள தாதுகள் மிக அவசியம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட் பயிற்சியின் போது தலையில் பந்து தாக்கியதால் பென் ஆஸ்டின் என்ற பதினேழு வயது வீரர் உயிரிழந்த சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செய்து வரும் இந்திய அணி தற்போது ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடி வருகிறது. இதில் கான்பெராவில் நடைபெற்ற முதல் டி டுவெண்டி போட்டியானது மழை காரணமாக பாதியிலேயே கைவிடப்பட்டது. இதனை அடுத்து இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது டி டுவெண்டி போட்டி நாளை மெல்பர்னில் உள்ள எம்ஜிசி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டிக்காக இரு அணி வீரர்களும் தயாராகி வருகின்றார்கள். இந்நிலையில் மெல்பர்னிலிருந்து கிரிக்கெட் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும் செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பயிற்சியின் போது பந்து தலையில் தாக்கியதில் இளம் கிரிக்கெட் வீரர் ஒருவர் இறந்த சம்பவம் விளையாட்டு உலகை அதிர்ச்சியாக்கியுள்ளது. அதன்படி ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பதினேழு வயதான கிரிக்கெட் வீரர் பென் ஆஸ்டின் பந்து தாக்கியதில் உயிரிழந்தார். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை பென் பயிற்சியின் போது தானியங்கி பந்துவீச்சு இயந்திரத்தின் உதவியோடு துடுப்பாட்ட பயிற்சி செய்து கொண்டிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தலைக்கவசம் அணிந்திருந்த போதிலும் பந்து அவரது தலையின் பின்புறத்தில் பலமாக தாக்கியதன் காரணமாக அவர் சரிந்து வீழ்ந்தார். இதனை அடுத்து அவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று இறந்ததாக கூறப்படுகிறது.